ஒரு ஏழை வீட்டில் வசித்த கழுதையும் நாயும் பேசிக்கொண்டது. கழுதை தன் எஜமானை பார்த்து கூறியது, நான் நாயை விட உயரமானவன். என்னை வேட்டைக்கு பயன்படுத்தினால் நாயை விட வேகமாக ஓடுவேன். இதை கேட்ட நாய், அப்படியென்றால் என்னாலும் இந்த கழுதையை விட அதிகமாக பொதி சுமக்க முடியும் என்றது. இதை கேட்ட எஜமானும் கழுதையை வேட்டைக்கு அழைத்து சென்றான். கழுதை சிறிது நேரத்திலேயே நாவறண்டு ஓடி மயங்கி கீழே விழுந்தது. கூடவே பொதி சுமந்து சென்ற நாய் பொதியோடு படுத்துவிட்டது. நாயால் எழும்பக்கூட முடியவில்லை. இதே போலத்தான் நாமும் பிறரின் சுமையை பார்த்து எளிது என்று எண்ணுகிறோம். சச்சின் என்றாலும் கிரிக்கெட் தான், ரொனால்டோ என்றால் ஃபுட்பால் தான். இருவரும் ஹீரோக்கள் தான். இருவரும் ஆட்டத்தை மாற்றியாடினால் ஜீரோ தான். உன் திறமை என்னவோ அதுதான் உன் பலம். அதில்தான் நீ போராட வேண்டும். அதுதான் உனக்கு வெற்றியையும் தரும்.